Yes, no further delay, நமக்கு ஃபெரோஸ் சார் இருக்காங்க, சார் கூட பேசலாம். Sir, good morning sir.
Good morning, Santhosh.
Sir, இன்னைக்கான மார்க்கெட் அப்டேட் ப்ளீஸ் சார்.
Yeah, Salam Dubai. This is SmartInvest, Feroz பேசுகிறேன். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான நியூஸ் India வோட Defense செக்டார்ல என்ன நியூஸ்னா, அமெரிக்கன் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க, இந்தியன் கம்பெனிஸை சொல்லியிருக்காங்க, நீங்கள் ரஷ்யாவுக்கு you should not export defence equipment. India வில் இன்னைக்கு வந்து ரொம்ப பாப்புலராக போயிட்டு இருக்கிறதே வந்து டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட், அது மேனுஃபேக்சரிங். நம்ம சேம் வந்து குட்டி குட்டி லெவலில் மேனுஃபேக்சர் ஆகிட்டோம். அதே மாதிரி டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்டுக்கு இன்ஜினியரிங் காம்போனன்ட்ஸும் நம்ம இன்னைக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஸோ அதுக்கு நமக்கு மெயின் பிஸ்னஸ் வந்து எக்ஸ்போர்ட்ஸ் தானே. ரஷ்யாவுக்கு எக்ஸ்போர்ட்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்க வந்து சென்சிட்டிவ் ப்ராடக்ட்ஸ் நீங்கள் பண்ணக்கூடாது. இது மாதிரி கெமிக்கல்லேயும் சில ப்ராடக்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் பண்ணக்கூடாது ரஷ்யாவுக்கு, பண்ணினா வந்து சாங்ஷன்ஸ் கொடுத்துருவேன் அப்படின்னு இருக்காங்க. சாங்ஷன்ஸ்னா உங்களுக்கு தெரியும், India டெல்லின்னு இதில் தான் வாங்கக்கூடாது அப்படின்ட்டு. இது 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 பிளே, இது பொலிட்டிக்கல் பிளே எல்லா காலத்துலேயும் இருக்கு, இது மேட்ரு தான். அப்புறம் இந்தியன் Defense sector வந்து பெருசா நம்பி இருக்கிறது எக்ஸ்போர்ட் தான். இந்தியாவில் ப்ரொக்யூர் பண்றதுங்கிறது ஒரு பார்ட்டு தான், மீதி பார்ட்லாம் வந்து எக்ஸ்போர்ட். அப்ப இதுக்கு பாதிப்பு வருமா இல்லையா? டெஃபினட்டா பாதிப்பு வரும், ஓரளவு ஒரு டென்ட் இருக்கும். ரஷ்யா இன்னைக்கு பிரச்சனைக்குள்ள நேஷன்ஸ் தான் டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்டை இம்போர்ட் பண்ணிப்பாங்க. இப்போ இன்னைக்கு வந்து ரஷ்யா யுக்ரைன் இஷ்யூ இருக்கு, பல இஷ்யூஸ் இருக்குல்ல. அதில் ரஷ்யா ஒரு மேஜர் பிளேயர் போது they are seen into defence equipment. அதை நீ எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு நீ சொல்லிட்ட. ஓகே, அதே பேப்பர்ல நான் பேப்பர்ல பார்க்கறேன், கீழே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மியூச்சுவல் ஃபண்டு NFO வெளியிடுறாங்க, defence sector fund, defence index fund. இது வந்து ஆகஸ்ட் 15லேருந்து இந்த வருஷம் தீமே அதான், டிஃபென்ஸ் டிஃபென்ஸ் டிஃபென்ஸ், India வோட Defense sector. பட் மேல நியூஸ் என்ன பாருங்க, US வந்து மிரட்டுறாங்க, நீ வந்து ரஷ்யாவுக்கு இந்த எக்யூப்மெண்ட்ஸை நீ எக்ஸ்போர்ட் பண்ணீங்கன்னா not only direct defence equipment கிடையாது, டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ்க்கு யூஸ் ஆகிற இன்ஜினியரிங் கம்போனண்ட்டையே நீ மேலே கொண்டு போனீங்கன்னா, எக்ஸ்போர்ட் பண்ணீங்கன்னா உனக்கு thanks. இந்த பக்கம் வந்து என்ன போர்ஸ் வெளில வருது. That is what I'm telling. Sectorial ஃபண்டில் போய் சிக்காதீங்க. இன்னைக்கு இந்த ஜெனரேஷன் மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் 20%, 24%, 30%லாம் இந்த பர்சன்ட்டை பார்த்துட்டு செக்டோரல் டீம் வந்து அவங்களுக்கு மறந்து போச்சு. அது ஞாபகம் படுத்துறேன். செக்டோரல் ஃபண்ட்ஸ்ல சிக்காது. சப்போஸ் ஏதாவது இந்த சாங்ஷன் ஒன்று இவங்க மீறிட்டு பண்ணணும். மீறிட்டு பண்ணா என்ன நடக்கும்னா, அவங்க சாங்ஷன் பண்ணாங்கன்னா நீங்க நேட்டோ நேஷன்ஸ்க்கு இவங்க வந்து டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்டை எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது. India வில் இருக்கிற டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரர். அப்போ எங்க மாட்டுவோம்? நல்லாவே சிக்குவோம். இல்லை இன்னைக்கு ரஷ்யாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ண மாட்டேன்னு நம்ம சொல்லிட்டோம்னா, இன்னைக்கு ஹைலி ப்ரொக்யூரிங் நேஷன் என்னன்னா டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்டுக்கு ரஷ்யா தான். ஒரு பெரிய ஆர்டர் கையை விட்டு போயிடும், இன்னொரு கண்ட்ரி அதை தட்டி தூக்கி போயிடுவாங்க. This is what I'm telling. Politically sensitive, அதாவது குளோபல் பாலிடிக்ஸ்ல அடி வாங்குற விஷயங்கள் இருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து கம்பெனிஸ் எல்லாம் கையை வைக்கக்கூடாது, வைக்கவே கூடாதுங்க. இந்த எம்எஃப் வந்து அவங்க நிறைய என்ன சொல்றாங்கன்னா, there are 17,000-18,000 funds. அதில் குட் ஃபண்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 20, 25 ஃபண்டு, 30 ஃபண்டு சொல்லலாம் அதிகபட்சம். நிறைய விஷயங்கள் ஆராய்ஞ்சு யோசிச்சு பணம் இருக்குங்கிறதுக்காக கண்ணா அப்படின்னா இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. செக்டரல் ஃபண்ட்ஸ் பக்கம் தலை வச்சு படுத்துறாரு. ஒரு சில ஃபண்ட்ஸ் இருக்கு, அது செக்டரல் ஃபண்ட் இருந்தாலும் அது ஆல்வேஸ் ஒரு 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 ரிட்டர்னை கிரியேட் பண்ணி கொடுத்துரும். அது தப்பானது கிடையாது. அந்த ஃபண்ட்ஸை தவிர, செக்டரல் ஃபண்ட்ஸை தவிர ஒரு சில இல்லை, ஒன்று இல்லை ரெண்டு தான் அதிகபட்சம் சொல்லலாம். மற்ற இந்த மாதிரி வந்து காம்ப்ளிகேட்டட் விஷயங்கள், ஏதாவது ஒரு டெசிஷன் மேக்கிங், அதாவது ஒரு பாலிசி மேக்கிங்னால பாதிக்கப்படுற விஷயங்களை போய் சிக்கிக்காதீங்க. Retail you have to be very careful. இன்னைக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் மேகசின், பிஸ்னஸ் நியூஸ் பேப்பர்ல வந்து பத்திரிகையில மேல அந்த நியூஸ், கீழே வந்து இவங்களோட விளம்பரம், டிஃபென்ஸ் இண்டெக்ஸ் ஃபண்ட்ல எங்க இதில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. That is what you have to be very careful. சுற்றி நடக்கிற விஷயங்களை கவனிச்சுக்கணும். Thank you.
Thank you sir, thank you so.